முதல்வர், ஜெய் ஶ்ரீ வெங்கடேஸ்வரா கல்லூரி நிறுவனத்தினுடைய முதல்வராக இருக்கின்றேன். எங்கள் கல்லூரியில் மொத்தமாக இருபத்தி ரெண்டு கோர்ஸுகள் இருக்கிறது. முதுகலையில் பத்து கோர்ஸும் இளங்கலையில் பன்னிரெண்டு கோர்ஸும் இருக்கின்றது. கல்லூரியினுடைய கொள்கை என்னவென்றால், அறம் சார்ந்த கல்வியே சிறந்த மாணவர்களுக்கான சிறந்த வழி. ஜெய் ஶ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ் துறை சார்பாக இந்த ஆண்டு குடியரசு தின விழா சிறப்பு பட்டிமன்றம். அதனுடைய தலைப்பு இன்றைய இளைஞர்கள் பெரும் நம்பிக்கையா வெறும் எண்ணிக்கையா என்ற, மாணவர்களுக்கு எது நம்பிக்கை எது எண்ணிக்கை என்ற கோணத்தில் மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இந்த சிறப்பான பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த சிறப்பான பட்டிமன்றத்திற்கு நடுவராக Dharmapuri மாவட்டத்தின் தகடூரினுடைய வேந்தன், தகடூரினுடைய மைந்தன் திரு வே சரவணன் அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
குண்டூசியால தேசிய கொடி குத்துறோம். அந்த குண்டூசியை பார்த்தீங்களா, மேலே ஒரு பக்கம் முளையா இருக்கும். அது சொல்லியிருப்பாரு, நாம் குண்டூசியை குத்துகிறோம், அது வெறும் குண்டூசி அல்ல, ஆங்கிலேயரிடம் நாம் விடுதலை போரில் வாங்கிய அடியின் தழும்புகள் என்று சொல்லியிருப்பார். இப்படி எத்தனையோ பேர் விடுதலைக்காக போராடி தன் இன்னுயிரை ஈந்து அந்த விடுதலையை பெற்று தந்திருக்கிறார்.
அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க. அதுக்கு அப்துல் கலாம் சொன்னாரு, பொன்னோ பொருளோ கிடையாது, விவேகத்தின் இருப்பிடம், வீரத்தின் திறவுகோல், ஆற்றலின் வித்து இன்றைய இளைஞர்கள் தான் நிலையான சொத்து அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாருன்னா.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, டிவியில விளம்பரமா காட்டுறானே முன்னாடி, அத வாங்கித்தானே நையிரம் பொண்டாட்டி,
ஆ ஆ ஏப்பா ஆ
நான் வகை இல்லாம தவிக்கிறேன்னு திண்டாடி.
ஆ
நடுவர் அவர்களே, நான் வாங்குறேன்னு சொல்லல, நான் வாங்கலேன்னு சொல்லல, ஒண்ணுமில்ல பையில, நான் சொல்லுறது பொய்யில, நான் சொல்லுறது பொய்யில.
சரி சரி, என்னதான்ப்பா சொல்ற? ஆ
ஒரு நாள் நான் மார்க்கெட்டுக்கு போனேன், திருவிழா போல அங்க கூட்டமும் காண, டிவிய பார்த்தேன், வாஷிங் மிஷின் வகைகளை பார்த்தேன்.
ஆ சரி. ஆ ஆ
கடங்காரன் என்ன பார்த்தா, நான் அவனை பார்க்கல, என்ன அவ கண்டுகிட்டா, கழுத்துல துண்டு போட்டுக்கிட்டா, வாங்கனே வாங்கனே என் வாழ்க்கையத்தான் பாருன்னு.
சரி. ஏன்? அடா பாவி, அடடா பாவி, இவ்வளோ சோகமாப்பா உங்களுக்குள்ள. ஆ ஆ
இப்படி நடுவர் அவர்களே, இந்த மாதிரி இருக்கும்போது மாணவர்கள் எப்படி நடுவர் அவர்களே நம்பிக்கைன்னு சொல்ல முடியும்?
ஆ முடியாது. ஆ.
நம்ம மனசை மயிலிறகால வருடுற மாதிரி இருக்கும்.
காற்றே என் வாசல் வந்தாய், மெதுவாக கதவு திறந்தாய், காற்றே உன் பேரை கேட்டேன் காதல் என்றாய் அப்படின்னு அன்னைக்கு பாட்டு கேட்டு சுகமா தூங்குச்சு. இன்னைக்கு ஒருத்த பாட்டு போட்டான் நடுவர் அவர்களே, காத்து மேல ஏ காத்து கீழே ஏ காத்து சைட்ல காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குதுன்னு எனக்கு விடுற மூச்சுக்கு அதே ஸ்மெல் மாறி போச்சு நடுவர்.
அரசாங்கத்தால செய்ய முடியாத போது ஒரு வாட்ஸ்அப் புலனம் மூலம் அனைவரையும் ஒன்றிணைத்து மெரினாவில போராட்டம் பண்ணோம் இல்லையா?
ஆ.
அப்போ அந்த மெரினா கடற்கரை சொன்னதாம், இதுவரை காதலர்களை மட்டுமே பார்த்த நான் இன்று கள்ளங்கபடம் இல்லாத நட்பினையும் வீரத்தினையும் இங்கு கண்டேன் என்றால் என்னை.
ம். ம்.
எனவே ஒரு நாலு ஐந்து ஆண்டுகள் முன்னாடி நினைக்கிறேன், எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி போயிட்டு வெற்றி கொடி நாட்டி வந்திருக்கிறாங்க நடுவர் அவர்களே. அவருடைய நம்பிக்கை எப்பேற்பட்டது இல்லையா? இப்படி.
அப்துல் கலாம் ஐயா அவர்களை பத்தி பேசணும். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவருடைய திறமையை பார்த்துட்டு அமெரிக்காவில இருந்து கூப்பிட வந்திருந்தா எங்க நாட்டுல வந்து உழைங்க, உங்க நாட்டுல வாங்க சம்பளத்தை விட ஐம்பது மடங்கு அதிகமா தரோம். நம்ம என்ன பண்ணிருப்போம்? இங்க பத்தாயிரம்னா அங்க ஐம்பதாயிரம், ஒரு லட்சம்னா அங்க அஞ்சு லட்சம், உடனே ஓடி போயிருப்போம். ஆனா கலாம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இன்னைக்கு இளைஞர்களுக்கும் இது தேவையான ஒன்று. உங்கள் நாட்டுல வந்து உங்க நாட்டு மக்களுக்காக நான் உழைத்து வாங்கக்கூடிய அந்த ஐம்பது மடங்கு பணத்தை விட என் நாட்டில் என் நாட்டு மக்களுக்காக நான் உழைத்து வாங்கும் ஒற்றை ரூபாயாக இருந்தாலும் அதுதான் எனக்கு பெருசு.
சபாஷ்பா. ஆ.
அந்த மனநிலையில இன்னைக்கு இளைஞர்கள் இருந்தா இந்தியாவுல அதிகமான இளைஞர்கள் கொண்டிருக்கிறோம்.